வணக்கம், நான் நிசன் மாரூஃப். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க தலைப்பு சிறந்த 10 தரவுத்தளங்கள். நம்ம 10 தரவுத்தளங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு தகுதி வாய்ந்த ஆனால் அதுக்கு சிறந்த 10 இடம்பெறாத ஒரு 5 தரவுத்தளங்களை பற்றி பார்ப்போம். அதில் ஒன்று Zope DB. Zope DBன்றது மற்ற டேட்டாபேஸ் போல இல்லாமல் இதுக்கு இன்டர்ஃபேஸ்லாம் கிடையாது, SQL connectivity கிடையாது, இன்டர்ஃபேஸ் அப்ளிகேஷன்ஸ் கிடையாது. இது ஒரு ஃப்ரேம்ஒர்க் மட்டும்தான். நீங்கள் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி அதில் அசைன் பண்ணுறது, அந்த ஆப்ஜெக்ட்லேருந்து ரிட்ரீவ் பண்ணுறது, ஆஸ் it is நம்ம கோடில் ஹேண்டில் பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க பைத்தானில் டெவலப் பண்ணப்பட்ட இந்த டேட்டாபேஸ். அடுத்தது IBM DB2. இதுவும் 90s develop பண்ணது. RDBMS database. இது Oracle பீக்கில் இருந்தப்ப அது காம்படிஷனில் இருந்த டேட்டாபேஸில் இது மட்டும்தான் இன்றைக்கும் ரிலவெண்ட்டாக இருக்குது. இது DynamoDB. DynamoDBன்றது அமேசானுடைய டேட்டாபேஸ். இது மெயினாக வந்து கீ வேல்யூ சர்ச்சுக்கும் NoSQL டேட்டாபேஸாகவும் உபயோகப்படுது. ஸோ என்டர்பிரைஸ் அப்ளிகேஷன்ஸ்க்கு அதை பயன்படுத்துறது இல்லை. அமேசான் வெப் சர்வீசஸ் அதில் ப்ரைமரியாக ஆஃபர் பண்ணுறாங்க. அடுத்து Cassandra. இது அவினாஷ் லக்ஷ்மன், பிரசாந்த் மலிக்னு 2 பேர் ஃபேஸ்புக்கில் ஒர்க் பண்ணும்போது கிரியேட் பண்ண ஒரு ஓப்பன் சோர்ஸ் டேட்டாபேஸ். ஸோ இது முழுக்க முழுக்க ஜாவாவில் கிரியேட் பண்ணாங்க. 2008 ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் NoSQL database தான். இந்த பட்டியலில் இன்னொரு டாக்குமெண்ட் டேட்டாபேஸ் தான் CouchBase. இது டிஸ்ட்ரிபியூட்டட் கீ வேல்யூ டேட்டாபேஸாக இருக்குது. இப்போ பிளாக் செயின்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. கவுச் டிபின்ற இன்னொரு டேட்டாபேஸ் இருக்குது. அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஆனால் ரெண்டுத்தோடைய கம்பெனி ஒன்று தான். இது கவுச் ஒன்றுன்றது. C++, Erlang, C and Go உபயோகப்படுத்தி உருவாக்கின ஒரு ஓப்பன் சோர்ஸ் டேட்டாபேஸ் தான் இது. தொடக்கத்தில் மெம்பேஸ்ன்னு பேர் வச்சிருந்தாலும் பிற்காலத்தில் நம்ம கவுச் ஒன்னுன்ற ஒரு அந்த கவுச் டிபி கம்பெனியோட மெர்ஜ் பண்ணும்போது கவுச் பேஸ்ன்னு பேரை மாற்றிட்டாங்க. இப்போ நம்ம முதல் 10க்கு வந்துடுவோம். முதல்ல 10வது இடத்துல 10வது இருக்கிறது FireBase. இது FireBaseன்றது தனி டேட்டாபேஸ்ன்றதை தாண்டி ஒரு டெவலப்மெண்ட் டூல். இது கூகுள் வந்து கிளவுட்ஸ் ஃபயர் ஸ்டோராகவும் FireBase ML language ஸ்டோரேஜுக்காக வேண்டி ரியல் டைம் டேட்டாபேஸாக யூஸ் பண்ணுறது தான் FireBase. அப்போது அது டேட்டாபேஸ்ன்றது it's part of it, part of the மொத்தமாக இருக்கிற டெவலப்மெண்ட் உள்ள இதுவும் ஒன்று. 2012லேருந்து இது இதில் உபயோகத்தில் இருக்குது. இது நம்ம RDBMS மாதிரியோ மற்ற ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு டேட்டாபேஸ் அப்ளிகேஷனாக நம்ம இதை பயன்படுத்த முடியாது. ஒரு சர்வீஸாக மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது ElasticSearch. Again இதுவும் அதே போல தான் ஒரு சர்வீஸாக தான், ஒரு சர்ச் இன்ஜின் தான். ElasticSearch அடிப்படையில் ஒரு சர்ச் இன்ஜின் தான். அது ஒரு டேட்டாபேஸ்க்குள்ளே இருந்து இது டேட்டாவை எடுத்து ElasticSearch ஓன் டேட்டாபேஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஸ்பான்டேனியஸாக டேட்டாவை கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த ElasticSearch. அப்போது சர்ச்சிங் இண்டெக்ஸிங் தான் இந்த டேட்டாபேஸோட டைப் வந்து சர்ச் அண்ட் இண்டெக்ஸ் டேட்டாபேஸ் தான் சொல்லுவாங்க. இதோட லைசன்ஸ் வந்து வேரியபிள் லைசன்ஸை கம்பைன் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா பல ஓப்பன் சோர்ஸு பல ப்ரொப்ரைட்டரி சோர்ஸு எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2010லேருந்து இது ரிலவன்ஸில் இருக்குது. ஷேப் பெனான்றவர் தான் இதை உருவாக்குனாரு. இன்னைக்கு இ காமர்ஸ் சைட்டில் மோஸ்ட்லி எல்லா சைட்லேயும் பயன்படுத்துறது பிரதானமாக ElasticSearch தான் இருக்குது. எட்டாவது இடத்துல இருக்கிறது Oracle. இது மற்ற ஒன்பதாவது பத்தாவது இடத்துல இருந்த மாதிரியான அலை டேட்டாபேஸ் கிடையாது. இது பிரைமரி டேட்டாபேஸ், இது என்டர்பிரைஸ் டேட்டாபேஸ். இன்னைக்கு வேல்யூ பேஸ்டு நம்ம பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு Oracle தான் நம்பர் 1, இன்னைக்கும் நம்பர் 1ஆக இருக்கிற டேட்டாபேஸ் சொல்லலாம். ஆனால் இது என்டர்பிரைஸ் டேட்டாபேஸாக இருக்கிறதுனால பெரிய கம்பெனிகள் மட்டும் நல்லா ஒரு பே பண்ணக்கூடிய சர்வீசஸ்க்கும் லைசன்ஸுக்கும் பே பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கிற பெரிய கம்பெனிகள் மட்டும்தான் இதை Oracle பயன்படுத்துகிறாங்க. ஈவன் வந்து பெரிய கம்பெனி இன்ஹவுஸ் அவங்கக்கிட்ட ஐடி இருக்குன்னு சொன்னாக்கா இதை அவங்க பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா இது சோர்ஸ் ஓப்பன் சோர்ஸ் கிடையாது, இது ப்ரொப்ரைட்டரி சோர்ஸ். அப்போ ஓப்பன் சோர்ஸ் இன்னைக்கு ப்ரிஃபர்டு கார்பரேட் மாடலாக மாறிடுச்சு. ஏன்னா அந்த டேட்டாபேஸை அவங்க அவங்களுடைய ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கன்வீனியண்ட்டாக மாற்றி அமைச்சிக்க முடியும், ஒரு ஸ்பெஷல் டெவலப்மெண்ட் மெத்தட்ஸை இன்வென்ட் பண்ண முடியும். அதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியாதனால அப்போ அந்த கார்பரேட்ஸ்லேயும் ஒரு போர்ஷன் ஆஃப் கார்பரேட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஆரக்கிள்ன்ற இவ்வளோ ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான டேட்டாபேஸை யூஸ் பண்ணாமல் அதுக்கு அல்டர்னேட்டிவாக இருக்கிற வேறு சில டேட்டாபேஸஸை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இது Oracle கார்பரேஷன்ஸ் இது பண்ணது 1979ல் இது ரிலீஸ் ஆனாலும் 90களுக்கு பிறகு தான் இது ரொம்ப பிரதானமாக ஆச்சு. இது அசம்பிளி லாங்குவேஜ் C, C++ develop பண்ணதுனால இது பியாண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தாண்டி ஒரு ப்ராசஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ப்ராமினன்ட் டேட்டாபேஸாக இது 90ஸ்லேருந்து இன்னைய வரைக்கும் டாப் மோஸ்ட் டேட்டாபேஸாக இது விளங்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம இந்த டேட்டாபேஸ் வந்து வேல்யூஸ் அடிப்படையில் இல்லாமல் number of instance, number of usage, number of people searching for அப்படிங்கிற மெத்தடில் நம்ம இதை ப்ரியாரிட்டிஸ் பண்ணுறதுனால Oracle எட்டாவது இடத்துல இருக்குது. ஸோ மணி வேல்யூ பேஸ் பண்ணாக்கா இதுதான் நம்பர் 1ல இருக்கும். அடுத்து ஏழாவது இடத்துல இருக்குது MariaDB. மரியாடிபின்றது வேற ஒன்றும் MySQL பிரிஞ்சு வந்தவங்க. MySQL வந்து சன் மைக்ரோ சிஸ்டம் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்துச்சு. MySQL company தனி செப்பரேட்டாகவும் இருந்துச்சு, ஃபவுண்டேஷன்ஸ் தனியாக. அப்போது அதை சன் மைக்ரோ சிஸ்டம் பண்ணிட்டு இருந்தது. அது சன் மைக்ரோ சிஸ்டம் ஆரக்கிளோட மெர்ஜ் ஆகும்போது Oracle வந்து இதையும் MySQLையும் சேர்த்து எடுத்துக்கிச்சு. அப்போ அது ப்ரொப்ரேட்டரியா எப்போ வேணாலும் மாற்றுவாங்க. இப்போ ஆல்ரெடி பார்ட்லி ப்ரொப்ரேட்டரி ரிலீசஸும் கொடுக்குறாங்க, இப்போ கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ரொப்ரேட்டரியாக மாற்றிடுவாங்கன்ற ஒரு பயத்தில் அதுல இருந்து open source team, part of the team வந்து பிரிஞ்சு வந்து தொடங்கினது தான் MariaDB. இது 2009 இது நடந்துச்சு. ஸோ இது C, C++, Perl, Bash இதை யூஸ் பண்ணி தான் டெவலப் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் இது லினக்ஸ், விண்டோஸ், மேக் எல்லாத்துலேயும் மூணுத்துலேயும் இது ஒர்க் ஆகும். அஃப்கோர்ஸ் MySQL இருக்கிற எல்லாமே இதுலேயும் ஒர்க் ஆகும். இது பிரைமரி RDBMS தான். ஸோ இப்போ இன்னும் வரைக்குமே வந்து MySQL என்ன ரிலீஸ் ஆனாலும் அது MariaDBலும், MariaDBல என்ன ரிலீஸ் ஆச்சுனாலும் அது MySQLும் பேரலாக டீம் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அடுத்து ஆறாவது இடத்துல Redis. இப்போ Redis சொன்னால் எகெயின் நீங்கள் வந்து இது வந்து பிரைமரி டேட்டாபேஸ் கிடையாது. இது வந்து key value database, in memory database, data structure டேட்டாபேஸ்ன்னு சொல்லலாம். இது அப்போ இது பிரைமரியாக RDBMS NoSQL டேட்டாபேஸாவோ இதை யூஸ் பண்ண முடியறதில்ல. ஸோ இது உருவாக்குனவர் சல்வத்தோர் சான் பிலிப்போ அப்படிங்கிறவர். ஸோ கம்பெனி பேர் Redis லேப்ஸ், அதனால பேருக்கு பேர் Redis வச்சிருக்காங்க. 2009லேருந்து இது ரிலவெண்ட்டாக இருக்குது. இதுவும் இதை வந்து நம்ம க்ளவுடில் இருக்கக்கூடிய டேட்டாபேஸ் அப்ளிகேஷன்ஸ்க்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க. இது யூனிக்ஸ் லைக் சிஸ்டத்துக்கு சப்போர்ட் பண்ணும். யூனிக்ஸ் லைக்னா யூனிக்ஸு, லினக்ஸு, BSD, Mac OS இதிலெல்லாம் வரும். விண்டோஸ் தவிர பாக்கி உள்ள பிரதானமான இருக்கிற எல்லா ஓஎஸுமே வந்து யூனிக்ஸ் லைக் தான். ஸோ மேக்கும் யூனிக்ஸ் லைக் தான், லினக்ஸும் யூனிக்ஸ் லைக் தான். ஸோ ஒரு லைசன்ஸ் BSD 3. So நம்ம கோட்ஸ் அவைலபிளாக இருக்கும். அஞ்சாவது இருக்கிறது MongoDB. MongoDB 2009 வந்த இது MongoDB. Mongo ஒரு பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்ண ஒரு விஷயம் சொல்லலாம் டாக்குமெண்ட் ஓரியன்ட் டேட்டாபேஸில். இன்னைக்கு டாப் மோஸ்ட் NoSQL database சொன்னால் இன்னைக்கு MongoDB தான். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா அப்ளிகேஷன்லையும் MongoDB ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேஸை லொக்கேட் பண்ணிடுச்சு. ஸோ இது C, C++, Go, JavaScript, Python என்ற லாங்குவேஜில் டெவலப் பண்ணப்பட்டுச்சு. அப்போ அஃப்கோர்ஸ் நீங்கள் வேறு எந்த லாங்குவேஜில் வேணாலும் கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓப்பன் சோர்ஸு டேட்டாபேஸு, அது கிட்ஹப்பில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க சோர்ஸை. நாலாவதுல இருக்கிறது SQLite. SQLiteன்றது இது நீங்கள் பிரைமரி டேட்டா பேஸாக யூஸ் பண்ணவும் முடியும். அதாவது சின்ன அப்ளிகேஷன்ஸ்க்கு இது இதோடைய சைஸ், இதோட அப்ளிகேஷன் வந்து லைட்ன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 699 KB தான் இருக்குது. அதாவது 700 கேபிக்கும் குறைவான சைஸில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸ் இது. ஸோ நீங்கள் வந்து மொபைல் அப்ளிகேஷன் வச்சுருக்கீங்க, அந்த மொபைல் அப்ளிகேஷனை லோக்கல் ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணணும்னாக்கா அப்போ அங்கே வந்து ப்ரிஃபர்டு டேட்டாபேஸ் வந்து SQLite ஆயிடுது. அப்புறம் ப்ரௌசரில் நீங்கள் ப்ரௌசர்லேயே டேட்டாபேஸ் வந்து இன்டகிரேட் பண்ணி அங்கேயே ஸ்டோர் பண்ணி ரெட்ரீவ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாலஜி பண்ணணும்னு சொன்னால் அங்கே SQLite வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எம்பெட் பண்ணிக்கலாம், எது கூடயும் எம்பெட் பண்ணிக்கலாம். ஒரு நீங்கள் எம்பெட் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது பண்ணுறீங்கன்னாக்கா அங்கேயும் SQLite போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்மாலஸ்ட் சைஸில் இருக்கிறது. இது டோட்டலாக C எழுதுனது. இது கிராஸ் பிளாட்ஃபார்மில் எல்லா பிளாட்ஃபார்மும் ஒர்க் ஆகுது. ஸோ இது 17 ஆகஸ்ட் 2000 ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. பி ரிச்சர்ட் ஹிப் அப்படின்ற ஒர்க்கு தான் இதை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு மோஸ்ட் வைட்லி யூஸ்டு டேட்டாபேஸ் நம்ம சொல்லலாம். பட் இங்கே ஈவன் எனக்கு கேட்டோம்னா இது இதுக்கு முன்னாடி இருக்கிற மூணு டேட்டாபேஸை விட இதுதான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கன்னு நான் நம்புகிறேன். இதோடைய எங்கே சர்ச் இண்டெக்ஸ் இதோடைய கிரைட்டீரியா மெத்தட் வந்து வேறு மெத்தடில் இருக்கிறதுனால நம்பர் ஆஃப் இன்ஸ்டன்ஸ் கம்பேர் பண்ணாமல் பாப்புலாரிட்டி அதோடைய யூசேஜ் அந்த மாதிரி பண்ணுறதுனால மேபி இது நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டினாக்கா இன்ஸ்டன்ட் அக்கௌண்ட் பண்ணால் இதுதான் நம்பர் 1ஆக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. மூணாவது இடத்துல இருக்கிறது SQL server. Of course SQL server நீங்கள் எத்தனை டேட்டாபேஸ் இருந்தாலும் மைக்ரோசாஃப்ட்லேருந்து ஒரு டேட்டாபேஸ் ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டு தான் செய்யும். ஏன்னா இன்னைக்கு எபோவ் 80%, கிட்டத்தட்ட 90% இன்னைக்கும் விண்டோஸ் தான் பிசி மார்க்கெட்டில் இருக்குது. அப்போது ஒரு நியர் டு 10% தான் மேக் வச்சுருக்காங்க, ஒரு 2 to 3% தான் லினக்ஸ் யூசர்ஸாக இருக்காங்க. அப்போது பாக்கி 87, 85 to 87 அந்த லெவலில் வந்து விண்டோஸ் இருக்கும்போது அப்போது விண்டோஸ் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறவங்க அவங்களுடைய மோஸ்ட் ப்ரிஃபர்டு டேட்டாபேஸ்ன்றது இன்னைக்கும் SQL சர்வராக தான் இருக்குது. கிராஸ் பிளாட்ஃபார்முங்கும் போது தான் வேறு இதுக்கு போகிறாங்க. அப்போது விண்டோஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறவங்க விஷுவல் ஸ்டுடியோ யூஸ் பண்ணி என்ன அப்ளிகேஷன் C#, VB.NET அதில் டெவலப் பண்ணுறவங்க எல்லாமே SQL server தான் ப்ரிஃபர்டாக யூஸ் பண்ணுறாங்க. அதுபோல் சின்ன சின்ன அப்ளிகேஷன்ஸ், எஸ்எம்இயோட applications, window based, network based அப்ளிகேஷன்ஸில் இப்போ ஃபுல்லாக 100% சொல்லலாம். அந்த அளவுக்கு டாமினண்ட்டாக இருக்கிறது SQL server தான் இருக்குது. ஈவன் நாங்கள் வேறு ஏதாவது டேட்டாபேஸ் சர்வர் இருந்தால் கூட அவங்க என்டர்பிரைஸ் லெவலில் SQL server integrate பண்ணி அங்கேருந்து டேட்டா ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரெக்வெஸ்ட்டே வருது பல கம்பெனிகளுக்கு வந்து. ஏன்னா அவங்க கிட்ட skill set, server admin, database administrator அவங்க SQL server தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கும் ரொம்ப ரெலவெண்ட்டாக இருக்கிற ஒரு சர்வர் டேட்டாபேஸ் தான் SQL server, MS SQL server. இது C, C++ல மைக்ரோசாஃப்டால் டெவலப் பண்ணப்பட்டுச்சு. 1989லேருந்து இது இருந்துகிட்டு இருக்குதுனாலும் 2000 டைமில், அதாவது 98 அந்த டைம்லலாம் வந்து நல்லா ப்ராமினன்ஸ் பெற ஆரம்பிச்சிச்சு. 2000க்கு அப்புறமா தான் நல்லா லீடிங்கில் இருக்குது. நம்பர் 2 என்ன கேட்டால் இதுதாங்க நம்பர் 1 சொல்லுவேன், PostgreSQL. So என்னோட பர்சனல் ஒப்பீனியன், என்னோட பர்சனல் சாய்ஸ் is PostgreSQL தான் நம்பர் 1ன்றது. இது எவ்வளோ அந்த டேக்லைன் இருக்குது, the most advanced open source relational database அப்படின்னு இதை சொல்ல. ஏன்னா இது ஏன்னா Oracle கூட கம்பீட் பண்ணும்போது ஸோ ஒரு ஸ்மால் எட்ஜ் Oracle இருக்குதுங்கிறதுனால இது most advanced open source list பண்ணி இது ஃபர்ஸ்ட்ல வந்துருக்குதுன்னு சொல்கிறாங்க. But if you say open source எடுத்தோம்னாக்கா இது செகண்ட் அட்வான்ஸ்டு, Oracleக்கு அடுத்தது பயங்கர ஸ்ட்ராங்கான ஆர்கிடெக்சர் இருக்கிற ஒரு டேட்டாபேஸ்னா அது PostgreSQL தான். ஸோ அது போய் இதோட ஃப்ரெண்ட்லினஸ் வித் Oracle வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். மைக்ரேஷன்ஸ் வித் இது கொரியவோ டேட்டாபேஸ் மைக்ரேஷனோ Oracle டு PostgreSQL அது போஸ்ட்கிரேஸ் டு Oracle வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போ கார்பரேட் சைஸில் இருக்கிறவங்க கண்ட்ரோல் ஓவர் the database வேணுங்கிறவங்க ஸோ Oracle கம்பெனிஸ் எல்லாருமே வந்து போஸ்ட்கிரேக்கு மாறிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ 1996, 96இல் இது ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன இந்த டேட்டாபேஸ் ஃபுல் முழுக்க முழுக்க சியில் எழுதியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இதில் உள்ள பல ஃபங்க்ஷனாலிட்டிஸ் பேர்லில், C++ல, பைத்தான்லேயும் நிறைய கோடு இதில் இருக்குது. இது Linux, macOS, FreeBSD, OpenBSD, Windows எல்லாத்துலேயுமே இது ஒர்க் ஆகும். இது RDBMS அப்படின்னாலும் இது ORM, அதாவது ORM கான்செப்டே இன்ட்ரடியூஸ் பண்ணது ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ரிலேஷனல் டேட்டாபேஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன் மேப்பிங் அந்த கான்செப்டை ரிலீஸ் பண்ணது போஸ்ட்கிரே தான். இதை பார்த்து தான் Oracle இமிட்டேட் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லா டெக்னாலஜிஸில் அட்வான்ஸாக இருக்கிறது போஸ்ட்கிரே. அதே போல் நோஸ்கியூஎல் கெப்பபிலிட்டி இருக்கிற டேட்டாபேஸும் PostgreSQL தான். ஸோ நம்பர் 1 அஃப்கோர்ஸ் அந்த ஸ்டார், இது MySQL. So அன்பீட்டபுளாக இன்னும் வரைக்கும் அன்பீட்டபுளாக இருக்கிறது MySQL தான். இன்னும் அதை இடத்த ரீப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இதை விட வெரி ஸ்ட்ராங் PostgreSQLனாலும் இன்றைக்கும் டெவலப்பர் ஃப்ரெண்ட்லி டேட்டாபேஸ்ன்னு சொன்னாலே அது MySQL தான் இருக்குது. உங்களுக்கு PostgreSQL நிறைய டெவலப்பர்ஸ் ப்ரிஃபர் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, PostgreSQL வந்து ஸ்ட்ராங் டேட்டாபேஸ், அது வந்து எரர் டாலரன்ஸ் ரொம்ப கம்மி. MySQL error tolerance நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கொரியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னா அது MySQL அது ஹேண்டில் பண்ணிட்டு அது ஏதோ ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அது தப்பாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம அவுட்புட் நம்ம கொரி போய் மாடிஃபை பண்ணிக்கலாம். வேறஸ் நீங்கள் PostgreSQL அப்படி கிடையாது. எரர் இருந்துச்சுன்னா அது ரன்னே ஆகாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சேலஞ்சஸ் இருக்குது. இப்போது அதனால் ஒரு அக்யூரசி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்போது நீங்கள் அக்யூரஸியாக இருக்கணும், ஃபால்ட் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும், மோஸ்ட் ஸ்டேபிளாக இருக்கணும்னு சொன்னாக்கா அது போஸ்ட்கிரேயாக இருக்கும். அப்போ நம்ம டெவலப்பருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நம்ம மோட்டிவேட்டடாக இருக்கணும். அப்படிங்கும்போது பண்ணும்போது MySQL உங்களுடைய சாய்ஸாக இருக்கும். MySQLனா அஃப்கோர்ஸ் MySQL alternative MariaDB. அப்போது இதுவும் multiple cross platform, Linux, OS, Mac, Windows, FreeBSD எல்லாத்துலேயுமே இதுவும் MySQL work ஆகும். இது ஸ்ட்ராங் RDBMS database. இது வந்து ஓப்பன் லைசன்ஸும் இருக்குது, ப்ரொப்ரைட்டரி லைசன்ஸும் ஆஃபர் பண்ணுறாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.